வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அரசு அரசு உதவி பெறும் கலைக்கல்லூரிகளில் ஓய்வு பெறும் நிலையில் உள்ள பேராசிரியர்களுக்கு அடுத்த ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மறு நியமனம் நீட்டித்து உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் நேற்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. பிரேசிலில் ஜி டுவெண்டி மாநாடு நேற்று தொடங்கி நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் பொங்கல் பண்டிகைக்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. சிறந்த அறிவியல் ஆசிரியர் விருதிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணிகளின் சொந்த உபயோகத்திற்கு இருபது கிலோ எடைப்பொருளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்லலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒன்பது வழக்கறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமை செய்து நூலுரிமை தொகை தொண்ணூறு லட்சத்தை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வழங்கினார். மருத்துவர்களின் பரிந்துரை இல்லாமல் நோய் எதிர்ப்பு மருந்து வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு முகாம்கள் மூலம் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளது என்று தேர்தல் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கோட்டாறு தூய சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சில்வர் பேப்பர், பிளாஸ்டிக் கவரில் உணவு பார்சல் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸில் புதிய குளங்களை உருவாக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்று மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாற்பத்தி ஐந்து நிமிட பரிகார பூஜைகளுக்கு பின் நடை திறக்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நூறிற்கும் மேற்பட்ட பேருந்து நிறுத்தங்களை இடமாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது சிக்னல் மேம்பாலங்களில் அருகே உள்ள பேருந்து நிறுத்தங்களை இடமாற்றுவது குறித்து மாநகர போக்குவரத்து கழகம் ஆய்வு மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையிலிருந்து கடத்தி வரப்பட்ட மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நான்கு கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நெல்லை கங்கை கொண்டானில் சோலார் பேனல் தொழிற்சாலை அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றிய அரசிடமிருந்து வரிப்பகிர்வு குறைவதால் மாநில அரசிற்கு சுமை ஏற்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூர்யா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட நான்கு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு காலம் அறுபது நாட்களில் இருந்து தொண்ணூறு நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. உலக கேரம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழ்நாட்டு வீராங்கனை காசிமாவுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ரியல் எஸ்டேட் சட்டப்படி பதிவு செய்யாமல் விற்கப்படும் வீடு மற்றும் மனைகளுக்கு பதினையாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் காப்பீடு செய்வதற்கான கால வரம்பு நவம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்தில் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எலிசபெத் ராணி அவர்களுக்கு பின் நைஜீரியாவில் உயரிய விருதை பெறும் பெருமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடைபெற உள்ள மலர் கண்காட்சிக்காக தாவரவியல் பூங்காவில் விதை சேகரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. நடிகை கஸ்தூரி அவர்களை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் நூற்றி எழுபத்தி நான்கு கோடியில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு தமிழக அரசு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நீலகிரி, திருச்சி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இம்மாத இறுதியில் தமிழகம் வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலைக்கு ரோப்கார் திட்டப் பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பக்தர்களின் அவசரகால உதவிக்காக சபரிமலையில் இலவச வைஃபை சேவை தொடங்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஓராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவினை துவங்கி வைத்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.